ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலாபலன்களை பார்க்கும்போது சுமாரான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது பழைய பிரச்சனைகள் எதுவும் கிட்டத்திலே அண்டாதுன்னும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட ஓரளவுக்கு நல்லதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் விலகி முயற்சிக்கிற காரியங்களில் ஓரளவுக்கு முன்னேற்றமும் வெற்றியும் காணப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கிற ஒரு முக்கியமான சமாச்சாரம் இந்த வாரத்திலே நடந்து முடிகிறதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. 27, 28, 29 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.